கன்னி ராசியின் குண நலன்கள். எந்த ஒரு விஷயத்தையும் சிறப்பாக செய்ய முடியும். உலகறிவு அதிகமாக இருக்கும். வாழ்க்கையை பற்றிய புரிதல் அதிகமாக இருக்கும். கன்னி ராசியில் பிறந்த தொண்ணூறு பர்சன்டேஜ் குருமார்கள் மிகப்பெரிய தலைவர்களாக இருப்பார்கள். எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் லாபகரமாக கையாண்டு அதில் வெற்றியும் காண்பார்கள். கன்னிராசி நண்பர்கள் எல்லாம் தெரியும்னு நினச்சிக்கிட்டு சாதாரண விஷயத்தில் கோட்டை விடக்கூடிய ஒரு விஷயமும் உண்டு. பெரும்பாலான கன்னிராசி நண்பர்கள் சுயவாதிகள்னு சொல்ல மாட்டேன், சந்தர்ப்பவாதிகளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பன்னெண்டு ராசியில் பதினோரு ராசிக்கும் நண்பர்களாக இருக்கக்கூடிய ராசி கன்னிராசி. உங்களுக்கு மட்டும் நீங்கள் தான் எதிரி, மிச்சம் பதினோரு ராசிக்கும் நீங்கள் தான் நண்பன்.